Hi, welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து 2024 ஜனவரி டு ஏப்ரல் மந்தோட முக்கியமான 50 கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ் தான் பார்த்து. நீங்கள் வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு ஆல்ரெடி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த 50 கொஷின்ஸ் மட்டும் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து பார்ட் 2 போடுறேன். ஃபஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டில் எத்தனை சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் உள்ளன? ஆன்சர் 54. இந்தியாவிலேயே எந்த ஸ்டேட்டில் வந்து சிறப்பு பொருளாதார மண்டலம் அதிகமாக இருக்குன்னு கேட்டால் ஆன்சர் வந்து தமிழ்நாடு. அதனால் இது வந்து இம்பார்ட்டண்ட். செகண்ட் கொஷின், உலக புலம்பெயர் தமிழர் தினம் எப்போது? ஆன்சர் ஜனவரி 12. தேர்ட் கொஷின், 2023ஆம் ஆண்டு அம்பேத்கர் விருதை பெற்றவர் யார்? ஆன்சர் சண்முகம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு அரசு விருதுகள்னு எல்லா வருஷமும் ஜனவரி மாதம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் இருக்கிற நேம்ஸ் எல்லாமே இம்பார்ட்டண்ட். நம்ம இப்போ தான் அம்பேத்கர் விருது பார்த்தோம், சண்முகம். அதே மாதிரி தந்தை பெரியார் விருது யார் கொடுத்துருப்பாங்கன்னா வீரபாண்டியனுக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு விஸ்வநாதம் விருது வந்து யாருக்குன்னா கருணாநிதிக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு திருவிக்கா விருது வந்து ஜெயசீல ஸ்டீஃபனுக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாவேந்தர் பாரதிதாசன் விருது வந்து முத்தரசுக்கு கொடுத்துருப்பாங்க. பாரதியார் விருது வந்து பழனி பாரதிக்கு கொடுத்துருப்பாங்க. காமராஜர் விருது வந்து பலராமனுக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு அண்ணா விருது வந்து பத்தமடை பரமசிவமுக்கு கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக திருவள்ளுவர் விருது வந்து பாலமுருகனடி சுவாமின்னு ஒருத்தருக்கு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் கொஷின், உலகின் முதல் கருப்பு புலி சஃபாரியை நிறுவும் மாநிலம் எது? Answer Odisha. Next question, MS Swaminathan விருது பெற்றவர் யார்? ஆன்சர் கம்போஜ். நெக்ஸ்ட் கொஷின், எந்த மாநிலத்தின் சிவப்பு எறும்பு சட்னி GI குறியை பெற்றது? அதாவது புவியியல் குறியீடு. Answer Odisha. Next question, Sashastra Seema பாலின் புதிய டைரக்டர் ஜெனரல் யார்? ஆன்சர் தல்ஜித் சிங் சௌத்ரி. இந்த SSB வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1963. நெக்ஸ்ட் கொஷின், எந்த நாடு பனி சிறுத்தையை தேசிய சின்னமாக அறிவித்தது? Answer Kyrgyzstan. Next question, 2024 குடியரசு தினத்தின் சிறப்பு விருந்தினர் யார்? ஆன்சர் இமானுவேல் மேக்ரான். இவர் வந்து பிரான்ஸோட பிரசிடென்ட். நெக்ஸ்ட் கொஷின், இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாரத ரத்னா விருது 2024 யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் போத் ANB, அதாவது LK Advani, Karpoori Thakur. இந்த பாரத ரத்னா விருது வந்து மொத்தம் 5 பேர் கொடுத்துருப்பாங்க. அதில் இவங்க 2 பேர் பார்த்துட்டோம். மீதி 3 பேர் யாரெல்லாம்னா, first Narasimha Rao, next Charan Singh, next MS Swaminathan.
இதில் MS Swaminathan தான் இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை. நெக்ஸ்ட் கொஷின், 16வது நிதி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer Arvind Panagariya. Next question, எந்த நாடு 16வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை நடத்த உள்ளது? 16வது வந்து 2024 நடக்க போகுது. ஆன்சர் ரஷ்யா. 2023 எங்கே நடந்ததுன்னா தென்னாப்பிரிக்காவில் நடந்தது. இந்த பிரிக்ஸை வச்சு இன்னொரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. பிரிக்ஸில் வந்து பொதுவாகவே 5 தான் மெம்பர் கண்ட்ரீஸாக இருக்கும், நமக்கு தெரியும். பீனா பிரேசில், ஆர்னா ரஷ்யா, ஐனா இந்தியா, சீனா சைனா, எஸ்னா சவுத் ஆஃப்ரிக்கா. ஆனால் இப்போ 2024 ஜனவரி 1ஆம் தேதி வந்து புதுசாக ஒரு 4 கண்ட்ரீஸ் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த 4மே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒன்று வந்து Egypt, next Ethiopia, next Iran, அதுக்கப்புறம் UAE. இவங்க 4 பேர் தான் புதுசாக மெம்பராக ஜாயின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டில் எத்தனை வனவிலங்கு சரணாலயங்கள் உள்ளன? ஆன்சர் 18. அந்த 18வது வனவிலங்கு சரணாலயம் பேர் வந்து தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம். இது எங்கே இருக்குன்னா ஈரோட்டில் இருக்குது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடோட ஃபஸ்ட்டு வனவிலங்கு சரணாலயம் பேர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து முதுமலை வனவிலங்கு சரணாலயம். இது எங்கே இருக்குன்னா நீலகிரிஸில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கோயம்புத்தூர். இதை வந்து இப்போ ரீசெண்டாக இடிக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க நியூஸில். ஸோ இந்த நியூஸ் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் கொஷின், தமிழகத்தின் முதல் மினி டைடல் பூங்காவை முதல்வர் எங்கு திறந்து வைத்தார்? Answer Villupuram. Next question, Alexander Stubb எந்த நாட்டின் அதிபர் ஆனார்? Answer Finland. Next question, தெற்கு ரயில்வேயின் முதல் திருநங்கை பயண டிக்கெட் பரிசோதகராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer Sindhu Ganapathi. Next question, உலகின் முதல் ஏர் டாக்ஸி சேவையை தொடங்கிய நகரம் எது? Answer Dubai. Next question, சமீபத்தில் 58வது ஞானபீட விருது 2023 பெற்றவர் யார்? ஆன்சர் ஏ மற்றும் பி. அதாவது ஜகத்குரு ராமபத்ராச்சாரியர், அதுக்கப்புறம் குல்சார், 2 பேருக்குமே கொடுத்துருப்பாங்க. இந்த ஞானபீட விருது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கொடுத்துருப்பாங்கன்னா சங்கரா குரூப் அப்படின்றவருக்கு கொடுத்துருப்பாங்க. ஞானபீட விருது வந்து தமிழ் லாங்குவேஜுக்காக 2 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ 2 பேர் நேமும் ஞாபகம் வச்சுக்கணும். 1975 அகிலன் அப்படின்றவருக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 2002 வந்து ஜெயகாந்தனுக்கு கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் கொஷின், ஒவ்வொரு ஆண்டும் தேசிய மகளிர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி 13. இதுவே சர்வதேச மகளிர் தினம் எப்போன்னு கேட்டால் மார்ச் 8. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் மொத்த எண்ணிக்கை என்ன? ஆன்சர் 16. நம்ம இந்தியாவில் இப்போ ப்ரெசென்ட்டாக எவ்வளோ இருக்குன்னா 80 இருக்குது. இந்த கொஷின் வந்து 2022 குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் 75 தான் இருந்தது. இப்போ ப்ரெசென்ட்டாக ஒரு 5 வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து 14 இருந்தது. இப்போ ரீசெண்டாக தான் 2 ஆட் பண்ணி 16 ஆயிடுச்சு. அப்போது இந்த ரீசெண்டாக ஆட் பண்ண ரெண்டுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒன்று வந்து கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், இது எங்கே இருக்குன்னா அரியலூரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு லாங்வுட் ஷோலா, தமிழ்லையும் அப்படியே தான் இருக்கும், லாங்வுட் ஷோலா. இது எங்கே இருக்குன்னா நீலகிரியில் இருக்குது, நீலகிரிஸ். ஸோ இது ரெண்டு தான் இப்போ ரீசெண்டாக ஆட் பண்ணது. இப்போ ப்ரெசென்ட்டாக 16 இருக்குது, இந்தியாவில் வந்து 80 இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், இந்திய இராணுவத்தில் முதல் பெண் சுபேதார் யார்? Answer Preeti Rajak. Next question, உலக சதுப்பு நில தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி 2. நெக்ஸ்ட் கொஷின், 2024 மார்ச் நிலவரப்படி தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சிகள் உள்ளன? ஆன்சர் 25. 21 இருந்தது, புதுசாக 4 வந்து ஆட் பண்ணி 25 ஆகிருச்சு. அந்த 4 எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து Karaikudi, next Namakkal, next Pudukkottai, next Tiruvannamalai. Next question, 2024ஆம் ஆண்டிற்கான ஔவையார் விருது பெற்றவர் யார்? Answer Bama Faustina Soosairaj. Next question, உலக மகிழ்ச்சி அறிக்கை 2024இல் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஆன்சர் 126. ஃபஸ்ட் ரேங்க் யாருன்னா ஃபின்லாண்டு. ரொம்ப வருஷமாக ஃபின்லாந்து தான் இருக்காங்க ஃபஸ்ட் ரேங்க்கில். நம்ம வந்து மார்ச் 20 தான் சர்வதேச மகிழ்ச்சி தினமாக செலிப்ரேட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் கொஷின், 2024 ஆஸ்கர் விருதுகளில் சிறந்த திரைப்பட விருதை வென்ற படம் எது? ஆன்சர் ஓப்பன்ஹீமர். இதில் வந்து பெஸ்ட் ஆக்டர் யார் கொடுத்துருப்பாங்கன்னா சிலியன் மர்ஃபி. அதே மாதிரி பெஸ்ட் ஆக்ட்ரஸ் யார் கொடுத்துருப்பாங்கன்னா எம்மா ஸ்டோன். நெக்ஸ்ட் கொஷின், 2023 உலக அழகி பட்டத்தை வென்றவர் யார்? ஆன்சர் கிறிஸ்டினா பிஸ்கோவா. இது வந்து எத்தனாவது எடிஷன்னா 71வது எடிஷன். இது எங்கே நடந்ததுன்னா இந்தியாவில் நடந்தது. அதனால இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். இந்தியாவில் இதுக்கு முன்னாடி 1996இல் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் இப்போ தான் நடக்குது 2024இல். நெக்ஸ்ட் கொஷின், 2023 சரஸ்வதி சம்மன் விருது பெற்றவர் யார்? ஆன்சர் பிரபா வர்மா. இந்த அவார்டை வந்து ஃபஸ்ட்டு 1991இல் கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் வாங்கின ஒரு பேர் வந்து ஹரிவன்ஷ் ராய் பச்சன்.
நெக்ஸ்ட் கொஷின், உலகின் முதல் வேத கடிகாரம் எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் உஜ்ஜைன். உஜ்ஜைன் எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேஷில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், உலக வனவிலங்கு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? Answer March 3. Next question, இந்தியாவின் முதல் AI உருவாக்கிய பள்ளி ஆசிரியர் ரோபோவை எந்த மாநிலம் அறிமுகப்படுத்தியது? ஆன்சர் கேரளா. ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அந்த டீச்சர் பேர் வந்து ஐரிஸ். நெக்ஸ்ட் கொஷின், உலக தண்ணீர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? Answer March 22. Next question, பட்டியல் சாதியினருக்கான தேசிய ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer Kishore Makwana. Next question, இந்தியாவின் முதல் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயிலை எந்த நகரம் பெற உள்ளது? ஆன்சர் பெங்களூரு. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் அரசு ஆதரவு OTT தளத்தை எந்த மாநிலம் தொடங்க உள்ளது? ஆன்சர் கேரளா. அந்த OTT platform பேர் வந்து சி ஸ்பேஸ். நெக்ஸ்ட் கொஷின், தேசிய பாதுகாப்பு படையின் புதிய இயக்குனர் ஜெனரல் யார்? Answer Nalin Prabhat. Next question, 2024 ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் அதிகபட்சம் பதக்கம் வென்ற நாடு எது? ஆன்சர் ஜப்பான். இந்த கேம் வந்து எங்கே நடந்ததுன்னா கிர்கிஸ்தானில் நடந்தது. இதில் இந்தியாவோட ரேங்க் வந்து 9th. So இது இம்பார்ட்டண்ட் இல்லை. ஃபஸ்ட்டு யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எங்கே நடந்ததுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், உலகின் முதல் ஓம் வடிவ கோயில் எந்த மாநிலத்தில் திறக்கப்பட்டது? ஆன்சர் ராஜஸ்தான். நெக்ஸ்ட் கொஷின், உலக மலேரியா தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் 25 ஏப்ரல். நம்ம இந்தியாவில் வந்து மலேரியாவை ஒழிக்கிறதா எப்போ டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னா 2030. நெக்ஸ்ட் கொஷின், பாரிஸ் ஒலிம்பிக்கில் முதல் இந்திய பெண் ஜூரி உறுப்பினர் யார்? Answer Bilkis Mir. Next question, reserve வங்கியின் 90வது நிறுவன தினம் எந்த தேதியில் கொண்டாடப்பட்டது? ஆன்சர் ஏப்ரல் 1. 1935 வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பையில் இருக்குது. இதோட இப்போ இருக்கிற பிரசன்ட் கவர்னர் வந்து சக்திகாந்த தாஸ். நெக்ஸ்ட் கொஷின், காலிஸ்டோ பின்வரும் எந்த கோளின் சந்திரன்? ஆன்சர் வியாழன். வியாழன்னா ஜூபிட்டர். ரீசெண்டாக நியூஸில் வந்து இந்த காலிஸ்டோவில் வந்து ஓசோன் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க, ozone layer. Next question, Simon Harris எந்த நாட்டின் இளம் பிரதமர் ஆனார்? Answer Ireland. Next question, இந்தியாவில் புவியியல் குறியீடு பெற்ற தயாரிப்புகளில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷில் வந்து 75 பொருளுக்கு வந்து GI take கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் ஏஐ சார்ந்த திரைப்படம் எது? ஆன்சர் ஐரா. நெக்ஸ்ட் கொஷின், பிரபஞ்ச அழகி போட்டியில் முதல் முறையாக பங்கேற்கும் நாடு எது? Answer Saudi Arabia. First Saudi Arabia country வந்து இந்த மிஸ் யூனிவர்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அந்த பார்ட்டிசிபேட் பண்ண போகிற கண்டஸ்டன்ட் பேர் வந்து ரூமி அல்கா தானி. நெக்ஸ்ட் கொஷின், டெல்லி வன பாதுகாப்பு குழுவின் தலைவர் யார்? அதாவது டெல்லியில் இருக்கிற ஃபாரஸ்டெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கமிட்டியோட ஹெட் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் நஜ்மி வஜிரி. நெக்ஸ்ட் கொஷின், உலக சுகாதார தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் 7. நம்மளோட வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக சுகாதார நிறுவனம் வந்து 1948 ஏப்ரல் 7 தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஷோம்பன் பழங்குடியினர் எந்த பகுதியில் வசிக்கின்றனர்? ஆன்சர் கிரேட் நிக்கோபார் தீவு. அதாவது இப்போ ரீசெண்டாக நடந்த லோக்சபா எலெக்ஷனில் ஃபஸ்ட்டு டைம் வந்து இவங்க வந்து ஓட் போட்டிருப்பாங்க. அதனால் இது வந்து நியூஸில் வந்தது. 2011 சென்சஸ் படி இவங்களோட மக்கள் தொகை எவ்வளோனா 229. சரிங்களா? இதோட ஜனவரி டு ஏப்ரல் மந்தோட முக்கியமான 50 கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பார்ட் 2 போடுறேன். இல்லை வேறு எந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுங்கள், அதையும் நான் பார்த்து போடுறேன். Thank you.